வணக்கம். தொல்காப்பியம்-பொருளதிகாரம் களவியல்-பகுதி 9 பார்க்க போகிறோம். இதில் கண்ணினால் நிகழக்கூடிய குறிப்பு பற்றி பார்க்க போகிறோம். இதனுடைய நூற்பாவுடைய தொடக்கம் குறிப்பே குறித்தது கொள்ளுமாயின் என்கின்றது இந்த நூற்பா. இந்த வகுப்பில் உள்ள என்னெல்லாம் இருக்குங்கிறத பற்றிய ஒரு உள்ளடக்க பகுதி முதல் பகுதியிலையும், புறனடை குறித்த விளக்கமும், குறிப்புரை நிகழுகின்ற இடம் பற்றியும், குறிப்பு நிகழுகின்ற முறை பற்றியும், குறள் விளக்கமாக நோக்கினாள் நோக்கி இறைஞ்சினாள் என்ற குறள் விளக்கமும், நோக்கின் எதிர்நோக்குதல் பற்றிய விளக்கம், கண்ணினால் நிகழக்கூடிய குறிப்பு, கண்ணோடு கண்ணினை நோக்கோக்கின் என்ற குறள் விளக்கம் மற்றும் உரை விளக்கமாக பரிமேலழகர் மற்றும் பரிப்பெருமாள் ஆகியோருடைய குறிப்புரையும் இந்த பகுதியில் இடம்பெறுகிறது. இந்த நூற்பா பார்த்தீங்கன்னா, குறிப்பே குறித்தது கொள்ளுமாயின் ஆங்கவை நிகழும் என்மனார் புலவர் என்பதாக அமையும். மேல் அதற்கு ஒரு புறனடை உணர்த்துதல் நுதலீற்று அப்படின்னு சொல்றது இதனுடைய நூற்பாவுடைய விளக்கப்பகுதி. அதாவது புறநடைனா என்னன்னா, பொதுவாக எவ்வாறெல்லாம் காதல் பகுதிகள், காம பகுதிகள், காமக்கூட்டம்லாம் நிகழும் என்று தொல்காப்பியர் விளக்கிட்டு வரும்போது சில விதிகளை சொல்லும்போது இந்த விதிகளுக்குள் அடங்காதவற்றை கூட அமைத்து காட்டுகின்ற ஒரு பொதுவான சூத்திரம் தான் இந்த புறனடை. புறமாக அமையக்கூடிய ஒரு பகுதி தான் இது. அதாவது விதியாக நம்ம என்னெல்லாம் சொல்லியிருக்கோம் அப்படின்னா, காமக்கூட்டம் நிகழும்போது ஒத்த தலைமக்களுக்கு இடையே நிகழும். அவ்வாறு நிகழும்போது ஐயம் நிகழும். இவள் மானுட பெண்தானா என்ற ஐயம் தலைவனுக்கு வரும். சில வேறு குறிப்புகளை வைத்துக்கொண்டு இவள் மானுட பெண்தான் என்று அவன் ஐயத்தை நீக்கிக் கொள்வான். பிறகு அடுத்த போன வகுப்புல நம்ம பார்த்த பகுதியில் என்ன வருதுன்னா, குறிப்பு நிகழும் ஒத்த உள்ளமாகிய உள்ள குறிப்பு நிகழ்தலை பற்றி படித்தோம். இந்த வகுப்பில் கண்ணினால் நிகழக்கூடிய குறிப்பு பற்றி பார்க்க போகிறோம். அப்போ கண்ணினால் வர குறிப்பு நிகழ்கிறது என்ற செய்தி. ரெண்டாவது, தலைவன் அறிந்த வழியும் கூற்று நிகழாது என்பதால் பெண்மையான்னு சொல்றார். பெண்மைன்னா தலைவி பெண்மை தன்மை இருக்கிறதுனால தலைவனுடைய கூற்றை அவள் அறிந்த பகுதியும் கூட அவள் கூற்றுனா பேசுறது, பேச மாட்டாள், தலைவி பேசவே மாட்டாள். ஏன்னா தான் ஒரு பெண் என்பதனால் பேச மாட்டாள் அப்படின்னு சொல்றார். புதுமுகம் புரிதல் போல்வன வழி குறிப்பு நிகழும். ஆக ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி புதுமுகம் புரிதல் போல பல்வேறு மெய்ப்பாடுகள் வழியாக தன்னுடைய குறிப்பை அவள் வெளிப்படுத்தி சொல்லுவாள். பேசாமல் வேறு விதமாக குறிப்பை சொல்லுகிறாள். அந்த வழி கண் வழி குறிப்பு ஒத்த விடத்து வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல்லை. அப்படின்னா நாங்கள் பேச வேண்டிய அவசியமே இல்லை, எங்களுக்கு கண் வழியாகவே எங்களுடைய குறிப்பு நிகழ்ந்து விட்டது என்று சொல்லுகின்ற பகுதி தான் இந்த வகுப்பு. ஆக ஒருவர் குறிப்பு ஒருவர் குறித்ததனை கொள்ளுமாயின் அந்த இடத்து கண்ணினால் ஒரு குறிப்புரை நிகழும் அப்படின்னு சொல்றதா இந்த நூற்பா. ஆக என்ன அர்த்தம்னா, தலைவன் என்ன நினைக்கிறான் என்பதை தலைவி புரிந்து கொண்ட பொழுது கண் வழியான குறிப்புரை நிகழும்.
ஒருவர் குறிப்பு ஒருவர் குறித்ததனை கொண்ட போது அந்த இடத்து கண்ணினால் ஒரு குறிப்புரை நிகழும் என்று சொல்லிட்டோம். எனவே குறிப்பை கொள்ளாத பொழுது அந்த குறிப்பு உரையே நிகழாது. உரைதுன்னா பேசுறது. ஒரு குறிப்பு நிகழ்ந்து ஒருவர் இவர் புரிந்து கொண்ட பிறகு குறிப்புரை நிகழும். புரியலேன்னா அவன் சொல்ற என்ன அர்த்தத்தில் அவன் பார்க்குறான் என்பது புரியலைன்னா அவங்க பேசுறது நிகழாது. இதனால் சொல்லியது கண்ட காலத்தை வேட்கை முந்துற்ற வழியை இக்கண்ணினால் வரும் குறிப்பு நிகழ்வது அல்லாத வழி நிகழாது. ஆக பார்த்த உடனே வேட்கைனா விருப்பம் முந்தி வேக வேகமாக ஒரு ஆசை முன்னாடி வந்து நின்ன பிறகு இந்த கண்ணினால் வருகின்ற குறிப்பு நிகழும். அவ்வாறு வேட்கையோ அந்த குறிப்போ புரியாத பொழுது இந்த குறிப்பு உரையே நிகழாது. எனவே இந்த குறிப்பு நிகழுமிடமும் அதன் வேறுபாடும் இதை பற்றி இன்னும் பல்வேறு விளக்கங்களை மெய்ப்பாட்டியல் என்ற ஒரு இயல் பகுதியில் நம்ம பார்க்கலாம். இங்கே நச்சினார்க்கினியர் உரை சொல்லும்போது குறித்தது என்ற சொல்லுக்கு என்ன பொருள்னா, தலைவன் குறித்த புணர்ச்சி வேட்கை, நாம் ரெண்டு பேரும் ஒன்றாக சேரணும் என்று தலைவன் நினைக்கின்ற அந்த குறிப்பை தான் இங்கே குறித்ததுன்னு சொல்றோம். குறிப்பு கொள்ளுமாயின் தலைவி வந்து அந்த கருத்தை பொருள் மாறுபடாமல் புரிந்து கொண்ட பிறகு, தலைவி கருத்து திரிவுபடாமல், திரிதல்னா மாத்தி கீத்தி புரியலாம், கரெக்டாக புரிஞ்சுக்கிறது, சரியாக புரிந்து கொண்டப்பட்ட போது கொள்ளவட்டாள் ஆயின் ஆங்கு அந்த இடத்து அந்த குறிப்பை கொண்ட போது அவை நிகழும். ஆக அடுத்த நிகழ்ச்சியாக மெய் வழியாக நிகழக்கூடிய, உடம்பு வழியாக நிகழக்கூடிய கூட்டங்கள் நிகழும் என்று சொல்றார். அவைன்னு சொல்றது என்னன்னா, ஒருவர் இவர் புரிந்து தலைவன் என்ன நினைக்கிறான்ற தலைவி புரிஞ்ச பிறகு தப்பில்லாம புரிஞ்சதுக்கு அப்புறம் சில விஷயங்கள் நடக்கும். அந்த அவைன்றது என்னன்னு கேட்டா, புதுமுகம் புரிதல் முதலாக இரு கையும் எடுத்தல் ஈராக, புதுமுகம் புரிதல்ன்றத முதல் வகுப்புல சொல்லிட்டோம். அதுல இருந்து இருகை எடுத்தல் என்ற ரெண்டு பேருடைய கையும் ஒன்றாக சேர்கின்ற வரைக்கும் உள்ள கிடந்த மெய்ப்பாடு 12 பகுதிகள் இருக்கு. அதுல பொறிநுதல் வியர்த்தல் முதலிய 11 முறையே நிகழும். இவையெல்லாம் நுதல்னா நெற்றி, நெற்றி வியர்க்கிறதுல இருந்து என்னென்ன உடலில் ஏற்படக்கூடிய மாறுபாடுகளை எல்லாம் நம்ம மெய்ப்பாட்டியல் என்ற நூற்பால போய் அந்த இயல்ல நம்ம போய் விளக்கமா பார்க்கலாம். இதான் மெய் வழியான குறிப்புகள் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் நடக்கும்னு சொல்றாரு. இது நச்சினார்க்கினியர். இப்போ குறிப்பு நிகழுதல்னு சொன்னா அது ஏற்கனவே சொன்னதே திருப்பி சொல்றோம். குறிப்பை சொல்ல பொழுது என்னன்னு புரிஞ்சுக்காத போது அந்த குறிப்பு உரையே நிகழாது. எனவே கண்ட காலத்து நான் பார்த்த பொழுது ஆசை முந்தி உங்க வேகமாக வேட்கைன்னு ஆசை வந்த பொழுது இக்கண்ணினால் வரும் குறிப்பு நிகழும், அல்லாத போது நிகழாது. இதை தான் நம்ம நினைவில் வச்சுக்கணும். அடுத்து இந்த குறள் வழியாக ஒரு விளக்கம் சொல்றாங்க. அது சான்று பகுதி. கண்ணோடு கண்ணினை நோக்கு ஒக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல்லை. ஏன்னா நம்மளுக்கு ஈஸியாக இது எளிதாக புரியுது இல்லையா? கண்ணால் பார்த்து புரியலைன்னா அதுக்கப்புறம் புரிஞ்சதுக்கப்புறம் வாய் வழியாக பேச வேண்டிய தேவையே எங்களுக்கு இல்லை.
இதுக்கு தனித்தனியான உரை விளக்கம் என்னன்னா, கண்ணோடு கண் இணை நோக்கு ஒக்கின், அதாவது காமத்துக்குரிய இருவருள் ஒருவர் கண்களோடு ஒருவர் கண்களால் நோக்குதல் ஒத்து போனால், ரெண்டு பேரும் காமம் நோக்கி ஒரு அன்பு மிகுதியினால ரெண்டு பேரும் ஒத்து போற பிறகு வாய் சொற்கள், வாய் வழியாக பேசக்கூடியன்ற வாய்மை சொற்கள் எதுவுமே ஒரு பயனும் உடையன அல்ல. போது எங்களுக்கு பார்த்தோன்னே எனக்கு புரிஞ்சிச்சு, அவளுக்கு எனக்கு பிடிச்சிருச்சு, எனக்கு அவனை பிடிச்சிருச்சு என்ற ஒரு குறிப்பு புரிந்து கொள்விடும். அப்போ பேச வேண்டிய தேவையில்லை. நோக்கால் ஒத்தல்னா நோக்குதல் என்றால் பார்க்கிறது, காதல் நோக்கோடு இருவரும் பார்ப்பது. வாய்ச்சொற்கள் மனதால் இயல் இன்றி வாயளவில் தோன்றுகின்ற சொற்கள். மனத்தின் கண் அப்படின்னா மனதால், மனதால் மட்டும் இல்லாமல் வாயளவால் தோன்றுகின்ற சொற்கள் வந்து இருவர் சொல்லும் கேட்டு உலகியல் மேல் வைத்து கூறியவாறு. இருவர் சொல்லும் அவன என்று சொன்னா இவங்க ரெண்டு பேரும் பேசணும். அப்ப பேசும்போது அவள் புனங்காவல் மேலும் அவன் வேட்டத்தின் மேலும் சொல்லுவான். அப்படின்னா என்ன சொல்றா, எனக்கு புனங்காவல்னா திணைப்புணம் வந்து காவல் செய்ய வேண்டி இருக்கிறது, பயிர்களை எல்லாம் காக்க வேண்டிய வேலை இருக்கிறது என்று அவள் சொல்லுவதும், அவன் வந்து எனக்கு காமம் தான் ரொம்ப ஆசை அன்பு தான் மிகுதியாக இருக்கிறது என்று சொல்லுவதும், இவையெல்லாம் வாய்ச்சொற்களாக பேசக்கூடிய சொற்களாக அமையும். இந்த மாதிரி வார்த்தைகள் அங்கு பயன் இல்லாமல் போய்விடும். ஏன்னு கேட்டால் அவர்களுடைய ஒருவரையாக ஒத்துக்கொண்ட பிறகு, அந்த குறிப்பு புரிந்த பிறகு, இவை எல்லாமே வந்து புணர்தல் நிமித்தம் காரணமாகத்தான் நிகழும். ஒருவர் மேல் கொண்ட அன்பு காரணமாக நிகழக்கூடிய காம கூட்டம் தான் இது. ஆக குறிப்பு நிகழும்போது என்ன சொல்றான்னா, நோக்கினாள் நோக்கி இறைஞ்சினாள் அஃது அவள் யாப்பினுள் அட்டிய நீர் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம் அந்த குறளுக்குன்னா, நோக்கிறா பார்த்தா, நோக்கி என்பது பார்த்து, இறைஞ்சினாள் என்ற தலை கவிழ்ந்து நிற்கிறா. அது பார்த்தோன்னே தலை கவிழ்ந்துட்டா. ஏன்னா அது யாப்பினுள் அணை கட்டிய, யாப்பினுள் என்றால் அணை கட்டிய பாத்திக்குள்ள தலைக்குள்ள, அட்டிய நீர்னா வார்த்த நீர், ஒரு பாத்திக்குள்ள தண்ணீர் ஊற்றி அவள் வளர்த்த அன்பு பயிரின் காரணமாக அவனை பார்த்தவுடன் இவள் தலை கவிழ்ந்தாள். அந்த தலை கவிழ்ந்த ஒரு நிகழ்ச்சி எப்படி இருக்கிறது, அவளுடைய அன்பு வெளிப்பட்ட பகுதியாக அமைகிறது. அந்த குறிப்பு இருவேரிடையும் தோன்றிய அன்பு பயிர் வளர அதன்கண் அவள் வார்த்த நீர் அது. இருவேரிடையும் என்றால் என்ற இருவரிடத்தும் அதன் கண் என்று சொன்ன அன்பாகிய பயிரில் விளைகிறது. நோக்கினாலும் நாணினாலும் அறிந்து கொள்கிறான். நோக்கினால் என்றால் நான் பார்க்காத பொழுது தான் என்னை அன்போடு நோக்குகிறாள். நோக்கி இறைஞ்சினாள், நோக்கி ஒன்றனை உட்கொண்டு நாணி இறைஞ்சுகிறாள். ரொம்ப வெக்கப்பட்டு அவள் நிற்கிறாள். அது எப்படி இருக்கிறது என்றால் அவள் அந்த யாப்புக்குள்ள அவள் அட்டிய நீர் என்றால் இருவேரிடையும் தோன்றி அன்பு பயிர் வளர அதன்கண் அவள் வார்த்த நீர் அது. இருவேமிடையும் இருவேரிடையும் ரீ போட்டுக்கணும். யான் நோக்காத அளவில் தான் என்னை அன்போடு நோக்கினாள். நோக்கி ஒன்றை உட்கொண்டு நாணி இறைஞ்சினாள். தலைமகள் குறிப்பு தலைமகன் அறிந்த வழியும் கூற்று நிகழாது. அது பெண்மையின் காரணம். ஏற்கனவே சொன்ன அதே செய்தியை சேர்த்து இந்த இடத்துல முடிச்சுக்கணும்.
இப்போ பரிப்பெருமாள் குறிப்பு என்ன சொல்றாருன்னா, நான் போகாமைக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பந்தம் நான் போகாமைக்கு காரணத்தை அவர் சொல்றாரு. பந்தம் என்பது யாப்பு, பார்த்து அவள் பெயராது நாணி நிற்றல் என்பது உடன்படுறா. அப்ப அந்த இடத்துல அவள் பார்த்துட்டு அவனுடைய குறிப்பு புரிஞ்சிருச்சு. அவ அந்த இடத்த விட்டு அவ போகலை, போகாம அந்த இடத்துல நிக்கிறா. அதுதான் வந்து அவள் அவன் மேல் விருப்பம் கொண்டதற்கான காட்சி பகுதியாக அமைகிறது என்பது என்னுடைய பொருள். தலைமகள் குறிப்பு தலைமகள் அறிந்தவழியும் கூற்று நிகழாது பெண்மையான் என்ற செய்தியை தான் நம்ம நினைவில் வைத்துக் கொள்ளணும். ஆக யான் நோக்காத அளவில் அவள் என்னை நோக்கி ஒன்றை உட்கொண்டு நான் இறைஞ்சியது அவளுடைய குறிப்பை நான் புரிந்து கொண்டேன் என்று சொல்கிறார்.